வணக்கம். இன்றைக்கி அமாவாசை நிறைஞ்ச நாள். நவராத்திரி உற்சவம் ஆரம்பமாகுது நாளையிலேருந்து. இன்றைக்கி நல்ல நாளாக இருக்கிறதுனால அவ வாழும் குடு வைக்கிறவா இன்றைக்கி அமாவாசை முழு நாள் நிறைஞ்ச நாள்னு வைக்க ஆரம்பிச்சு வச்சுடுவா. நாளையிலேருந்து நவராத்திரி ஆரம்பம். நவராத்திரிங்கிறது ஆதிபராசக்தியோட அவதாரங்கள் தான். அப்போ வெவ்வேறு இதுவாக சொல்லியிருக்கா. துர்காலட்சுமி, சரஸ்வதி, மகாலட்சுமி இப்படின்னு மூணாக பிரித்து தான் லட்சுமியை 3 நாள் 9 நாள் சொல்கிறார். சரஸ்வதி பூஜை கடைசியில் வரும். முதல்ல லக்ஷ்மி பூஜை, அடுத்தது துர்க்கை, இது வருவோம். இந்த நவராத்திரி நல்லாளில் நம்ம சுவாமியை பிரார்த்திச்சுட்டு சும்மா மகிஷாசுர மர்தினி ஸ்லோகத்தை ஒரு 7-8 வரி சொல்லி ஒரு சின்ன ஒரு பாட்டு சொல்லுவோம். மகிஷாசுர லக்ஷ்மி மாதேவி ஜெய். ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே கிரிவர விந்திய சிரோசினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதியே சிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யக பத்தினி சைலசுதே. இப்படி லக்ஷ்மியையும் துர்காதேவியையும் சரஸ்வதியும் இந்த வேளையில் இந்த அமாவாசை நன்னாளில் பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் நவராத்திரி திருநாள் மிகவும் சிறப்பாக அமையவும் என்னோட சேனல் சார்பாக பகவான லக்ஷ்மியை ஆதிபராசக்தியை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஆதிபராசக்திங்கிறது அவ எந்த சுவாமியை மகமாயியை கொண்டாலும் அவ்வளோ ஆதிபராசக்தி தான். சமயபுரம் மகமாயியாக இருக்கட்டும், தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மனாக இருக்கட்டும், கும்பேஸ்வரம் கோயிலில் இருக்கிற நம்ம மங்களாம்பிகா இருக்கிற பட்டுக்குட்டி பட்டு பாவாடை கட்டி அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு அப்படியே அருமையாக இருப்பாள், அதுவாக இருக்கட்டும். கமலாம்பா அப்படியே இந்த கோலத்தில் தபசு கோலத்தில் இருக்கா திருவாரூரில், அவ்வளோ ஆகட்டும். நிரோத்பலா ஆகட்டும், ஆதிபராசக்தி எந்த எல்லாமே நமக்கு வந்து அத்வைதம் இரண்டற்றது தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதில் நம்ம பிரித்து சொல்லிட்டு வரோம் இந்து தர்மத்தில். அதில் வந்து பெண் தெய்வத்துக்கு ரொம்ப முன்னுரிமையாக 9 நாள் கொடுக்குறோம், நவராத்திரின்னு கொண்டாடுறோம். சிவனுக்கு ஒரே ஒரு நாள் தான் சிவராத்திரின்னு கொண்டாடுறோம். இதுலேருந்தே நம்ம வந்து பெண்களை எல்லாருமே தெய்வமாக மதிக்கிறோங்கிறது நம்மளை இந்துத்துவ தத்துவத்திலேருந்து நம்மளோட பண்டிகைகள்லேருந்து தெரியுது. அதனால் இந்த நவராத்திரி நல்லா ஆரம்பத்தில் எல்லாரும் வளமுடனும் நலமுடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்க இந்த காலை வேளையிலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன். Ramasamy from Kumbakonam. Thank you. அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்புங்க, நீங்களும் பாருங்க. சஜஷன் இருந்தால் சொல்லுங்கள், அவசியம் சொல்லுங்கள். குறை நிறைகள் இருந்ததுன்னா நிச்சயமாக சொல்லுங்க.
அது உங்களை தாழ்மையாக கேட்டுக்கிறேன். இன்னும் ஒரே ஒரு பாடல் மட்டும் பாடிடுறேன். ரஞ்சனி நிரஞ்சனி மனோரஞ்சனி சிவரஞ்சனி ரஞ்சனி நிரஞ்சனி மனோரஞ்சனி சிவரஞ்சனி மனோரஞ்சனி சிவரஞ்சனி. சம்பு மோகினி மோகினி சம்பு மோகினி சாம்பவி சந்திரசேகர மனோன்மணி சிவ சந்திரசேகர மனோன்மணி காருண்ய லாவண்ய காதம்பரி அம்பா காருண்ய லாவண்ய காதம்பரி அம்பா காருண்ய லாவண்ய காதம்பரி அம்பா கருணாவிலாசினி புவனேஸ்வரி அம்பா கருணாவிலாசினி புவனேஸ்வரி ரஞ்சனி நிரஞ்சனி மனோரஞ்சனி சிவரஞ்சனி மனோரஞ்சனி சிவரஞ்சனி. ஜெய் ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். இந்த வேளையிலே ஒரு ஸ்லோகம். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதம் ஆதாரம் வித்யானாம் ஆதாரம் வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. படிப்புக்கு சரஸ்வதியை வேண்டிக்கிறோம், துர்காதேவியை வீரத்துக்கு வேண்டிக்கிறோம், லக்ஷ்மிக்கு மகாலட்சுமியை வேண்டிக்கிறோம். லக்ஷ்மி மாம்பாகி ஜெய ஜெய லக்ஷ்மி மாம்பாகி, லக்ஷ்மி மாம்பாகி ஜெய ஜெய லக்ஷ்மி மாம்பாகி, லக்ஷ்மி மாம்பாகி ஜெய ஜெய லக்ஷ்மி மாம்பாகி, லக்ஷ்மி மாம்பாகி வீர லக்ஷ்மி மாம்பாகி, லக்ஷ்மி மாம்பாகி லக்ஷ்மி மாம்பாகி, லக்ஷ்மி மாம்பாகி ஜெய ஜெய அம்பாயி. மகாலட்சுமி தாயாருக்கு ஜெய், துர்கா தேவிக்கு ஜெய், சரஸ்வதி மாதா கி ஜெய். குற்றம் குறை இருப்பினும் மன்னிக்கவும். எல்லோரும் நலமுடனும் வளமுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ இந்த வலைவெளியிலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இந்த Ramasamy kumbakonam. Thank you. குறை நிறைகள் இருந்தாலும் எழுதுங்கோ, சேனலில் எழுதுங்கோ. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் எல்லாருக்கும் அனுப்பிச்சு பார்த்து எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருளுக்கு பாத்திரமாக அன்போடு வேண்டுகிறேன். தங்கள் அன்பு Ramaswamy from Kumbakonam. Thank you, thank you to all.